نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض. وقال نبينا صلى الله عليه وسلم: من وسع على عياله يوم عاشوراء وسع الله عليه سائر السنة، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜுமாவிற்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹ்வினுடைய மகத்தான கிருபையினால் வரக்கூடிய புதன்கிழமை ஆஷுராவுடைய தினமாக இருக்கிறது. அரபியிலே ஆஷுரா என்று சொன்னால் 10வது நாள் என்பதாக பொருள். முஹர்ரம் 10வது நாளை குறிப்பதனால் அதற்கு ஆஷுரா என்பதாக பெயர் வந்தது. இந்த முஹர்ரம் 10 என்பது நிறைய
வரலாற்று நிகழ்வுகளை தனக்குள்ளே வைத்துள்ளது. இறைவன் பல பேரற்புதங்களை இந்த தினத்தில் நிகழ்த்தியுள்ளான் என்ற வரலாற்று தெளிவுகளை நாம் பார்க்க முடிகிறது. கிதாபுகளிலே எழுதுகிறார்கள், யௌமு ஆஷுரா அல் யௌமுல்லதி தாப ஃபீஹி தாபல்லாஹு ஃபீஹி அலா ஆதம். இந்த ஆஷுராவினுடைய தினத்தில்தான் அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய பாவத்தை மன்னித்தார் என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றதற்கு பிறகு ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ணீர் விட்டு கரைந்தார்கள். இறைவனிடத்திலே இறைஞ்சி கொண்டே இருந்தார்கள். இறைவன் அவர்களினுடைய தௌபாவை, பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கிய நாளாக தேர்ந்தெடுத்த நாள் இந்த ஆஷுராவுடைய நாள், இந்த முஹர்ரம் 10வதுனுடைய நாள் என்பதாக கிதாபுகளிலே பார்க்க முடிகிறது.
ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய கப்பல் வெள்ளத்திலே சிக்குண்ட பொழுது நகர் முழுவதும் உலகம் முழுவதும் அந்த கப்பல் முஃமின்களை வைத்து சுற்றி கொண்டே இருந்ததாம். அல்லாஹ் தஆலா ஹஸரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய அவர்களையும் அவர்களினுடைய கூட்டத்தார்களையும் அந்த கப்பலின் மூலமாக காப்பாற்றுகிறார். அந்த கப்பல் அந்த கரையை மலையின் மீது மோதி ஒதுங்கிய நாள் இந்த முஃமின்களை இறைவன் காப்பாற்றிய ஒரு முக்கியமான நாள் இந்த ஆஷுராவுடைய தினமாக இருக்கிறது என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். மிகப்பெரிய வரலாற்று நிகழ்வுகளை தனக்குள்ளே அடக்கியுள்ள ஒரு அற்புதமான நாள் தான் இந்த ஆஷுராவினுடைய தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைய காலகட்டத்திலே கிறிஸ்துவர்கள் தங்களினுடைய கடவுள் என்பதாக வணங்கக்கூடிய ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த வானுலகத்திலே உயர்த்தப்பட்ட நாளும் இந்த ஆஷுராவினுடைய தினம் என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொல்றதுக்காக வேண்டி துரத்துறாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்திலே பின்னால் ஒருவர் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறார். முந்திக் கொண்டு நாம் அவரை கொன்று விடலாம் என்று வெறியோடு போகும்போது அவர்கள் ஒரு வீட்டிலே நுழைகிறார்கள். அந்த மனிதரும் உள்ளே நுழைகிறார். நுழைந்ததற்கு பிறகு இறைவன் உருவம் மாற்றுகிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய உருவத்தை இந்த மனிதருக்கு கொடுத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அப்படியே உயிரோடு வானுலகத்திற்கு உயர்த்துகிறார். வமா கத்தலூஹு வமா ஸலபூஹு வலாக்கின் சுப்பிஹ. இறைவன் திருமறையில் கூறுகிறார், அவர் கொல்லப்படவில்லை, அவர் சிலுவையில் அறையப்படவில்லை, மாறாக அவர்களுடைய தோற்றத்தை மற்றவருக்கு கொடுக்கப்பட்டது என்பதாக இறைவன் அந்த வரலாறை திருமறையில் சொல்லி காட்டுகிறார். உயிரோடு அந்த மக்களிடமிருந்து காப்பாற்றப்பட்ட நாளும் இந்த ஆஷுராவினுடைய தினம், இந்த முஹர்ரம் 10வது நாள் என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். ஒரு தடவை ஃபிரௌன் சொன்னானா, மூசா நபி நிறைய அற்புதங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, அது அற்புதம் அல்ல, அதெல்லாம் சூனியம். நான் நிறைய சூனியக்காரர்களை அழைத்து அவர்களுடைய சூனியத்தை முறியடிக்கிறேன் என்பதாக சொல்லி ஃபிரௌன் 1000த்திற்கும் மேற்பட்ட சூனியக்காரர்களை அழைக்கிறார். ஃபிரௌன் மூசா நபியிடம் சொன்னாரா, ஃபஜஅல் பைனனா வ பைனக மௌஇதன் லா நுக்லிஃபுஹு நஹ்னு வலா அன்த மகானன் சபியா. நீங்களா இருக்கட்டும் நானா இருக்கட்டும், ரெண்டு பேரும் போட்டி போட்டு பார்க்கலாம். ஒரு மையமான இடத்தை நம்ம எல்லாம் ஒண்ணு கூடுற மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, குறிச்சு வச்சுக்கோங்க. அதுல நாங்களும் வரம்பு மீறக்கூடாது, நீங்களும் வரம்பு மீறக்கூடாது. அந்த இடத்துல எல்லாரும் ஒண்ணு கூடுவோம் அப்படின்னு சொல்லி ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொன்னானா. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்களா, சரி நீங்க சொல்லக்கூடிய அந்த ஒப்பந்தத்துக்கு நான் ரெடின்னு சொன்னாங்களாம். மௌஇதுக்கும் யௌம ஸீனா, நீங்க சொல்ற மாதிரியே போட்டிக்கு நான் தயார், அந்த நாள் முக்கியமான நாளாக வைத்துக் கொள்ளலாம். முக்கியமான நாள்னு சொன்னா அந்த நாளை எல்லோரும் கொண்டாடி வந்து கொண்டிருந்தார்களா, அந்த நாள் தான் ஆஷுராவினுடைய தினம். அந்த நாள்ல சூனியக்காரர்களோடு நான் போட்டிக்கு வருகிறேன் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களா? சொன்னதை போலவே போட்டி நடக்கிறது. சூனியக்காரர்கள் தங்களினுடைய கரங்களில் இருந்த கயிறுகளை கீழே போடுகிறார்கள், அதெல்லாம் பாம்பாக மாறுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய கையில் இருந்த கைத்தடியை கீழே போடுகிறார்கள், அது மிகப்பெரிய மலை பாம்பாக மாறி இருக்கக்கூடிய எல்லா பாம்புகளையும் முழுங்கக்கூடிய ஒரு சூழல் அங்கே ஏற்பட்டது என்ற வரலாறுகளை இறைவன் திருமறையில் சொல்லி காட்டுகிறார். இது நடந்த நாள் ஆஷுராவினுடைய தினம். இந்த ஆயத்திற்கு விளக்க உரை தரக்கூடிய ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா தஃப்சீரை இப்னு கதீர் என்ற கிதாபிலே எழுதுகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், இங்கே இறைவன் யௌமுஸ் ஸீனா என்பதாக திருமறையில் குறிப்பிடுகிறார். ஒரு பண்டிகை நாள் என்பதாக இறைவன் திருமறையில் சொல்லுகிறார். அந்த பண்டிகை நாள் யௌமு ஆஷுரா, ஆஷுராவினுடைய தினம் என்பதாக ஹஸரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கிட்டத்தட்ட நிறைய நபிமார்களுக்கு விடுதலை தந்த, நிறைய நபிமார்களை காப்பாற்றிய, நிறைய நபிமார்களுக்கு அற்புதங்கள் ஏற்படுத்திய ஒரு அற்புதமான நாளாக இந்த ஆஷுராவினுடைய தினம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஹஸரத் முகாத்தில் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய சமூகம் இறைவனை மறுத்தார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கோச்சுக்கிட்டு போயிட்டாங்களாம். போனதற்கு பிறகு உங்களுக்கு இறைவனுடைய வேதனை வரும் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார்களாம். அவர்கள் சொன்னது போலவே இறைவனுடைய வேதனை இறங்கக்கூடிய அந்த நேரத்திலே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய கூட்டத்தார்கள் முழுவதும் எல்லோரும் இருந்து கொண்டு இறைவனிடத்திலே இறையஞ்சுகிறார்கள், தௌபா செய்கிறார்கள். அவர்களுடைய வேதனை அகற்றப்பட்டது என்ற வரலாறுகளை பார்க்கிறோம். அது நடந்த நாள் ஆஷுராவினுடைய நாள் என்பதாக கிதாபுகளிலே பதிவு செய்யப்படுகிறது. வஸ்தஜாப துஆஅஹும், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய கூட்டத்தார்களினுடைய பிரார்த்தனையை இறைவன் அங்கீகரித்தார். அவர்களுக்கு இறங்க இருந்த அந்த வேதனையை இறைவன் அகற்றி தந்தார். அது நடந்த நாள் எப்போது தெரியுமா? ஆஷுராவினுடைய தினம் என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். உங்களுக்கு எல்லாம் வரலாறு தெரியும். சூரத்து யூசுஃபிலே அல்லாஹ் தஆலா அஹ்சனுல் கஸஸ் என்பதாக சொல்லி காட்டுகிறார். வரலாறுகளில் ஆக லயிப்பான வரலாறு, ஆக இன்பமான வரலாறு, அழகான வரலாறு என்பதாக இறைவன் திருமறையில் சொல்லி காட்டுகிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சகோதரர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு கிணற்றிலே தள்ளிவிட்டு தந்தையிடம் வந்து சொல்கிறார்கள், நாங்கள் போனோம், தம்பி விளையாண்டுகிட்டு இருந்தாரு, திடீரென்று ஓநாய் அவரை கடித்து கொதறிவிட்டது என்று சொன்ன போது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள். பிற்காலத்தில் அல்லாஹ் நிலைகளை மாற்றி அமைத்தார். ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நாட்டினுடைய அதிபர், ஒரு நாட்டினுடைய மன்னராக ஆனார்கள். அதற்கு பிறகு அவர்களினுடைய சகோதரர்கள் போய் தந்தைகிட்ட போய் சொல்றாங்க, வாப்பாட்ட போய் சொல்றாங்க, வாப்பா அன்னைக்கு ஒரு நாள் நாங்க ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம், எங்களுடைய தம்பியவே நாங்க கொல்றதுக்கு முனைஞ்சிட்டோம், அதனால கால யா அபானா இஸ்தக்ஃபிர் லனா துனூபனா, எங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட வேண்டுமே என்று தங்களுடைய வாப்பாவிடத்திலே சொல்கிறார்கள். அல்லாஹ் எங்களினுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும், இன்னா குன்னா ஹாத்தியின், நாங்கள் எல்லாம் பெரிய தவறு செய்துவிட்டோம் என்று சொன்னபோது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்களா, சௌஃப அஸ்தக்ஃபிர் லக்கும், நிச்சயமாக இறைவன் விரைவாக மன்னித்து விடுவான் என்று சொன்னார்களாம். கேட்ட நேரம் சஹரினுடைய நேரம், அவர்களுடைய துஆ அங்கீகரிக்கப்பட்டது, அவர்களை இறைவன் மன்னித்தார் என்ற வரலாறுகளை பார்க்கிறோம். இது நடந்த நாளும் ஆஷுராவினுடைய தினம் என்பதாக கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நாள் தான் ஆஷுராவினுடைய தினமாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆஷுராவினுடைய தினத்தில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான அமல் தாராளமாக செலவு செய்தல். பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள், மன் வஸ்ஸஅ அலா இயாலிஹி யௌம ஆஷுரா, ஆஷுராவினுடைய தினத்தில் தன் குடும்பத்தாருக்காக வேண்டி செலவு செய்தால் வஸ்ஸஅ அல்லாஹு அலைஹி சாயிர சனத்திஹி, அல்லாஹ் அந்த வருடம் முழுவதும் விசாலத்தன்மையை தருகிறான், பரக்கத்தை தருகிறான் என்பதாக பெருமானார் சொல்லி காட்டுகிறார்கள். நபித்தோழர் ஹஸரத் ஜாபிர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள், ஜர்ரபுனாஹு ஃபவஜத்னாஹு ஸஹீஹா. பெருமானாரினுடைய இந்த ஹதீஸை நாங்கள் சோதித்து பார்த்தோம், உண்மையிலேயே நிதர்சனமாக ஹதீஸை போன்ற எங்களுடைய வாழ்நாளில் நடந்தது என்று ஹஸரத் ஜாபிர் ரலியல்லாஹு சொல்கிறார்கள். ஹஸரத் சுஃபியான் இப்னு உயைனா ரஹ்மத்துல்லாஹ் சொல்கிறார்கள், அது ஜர்ரப்னாஹு மின் 50 சனா அவ் 60. கிட்டத்தட்ட இந்த ஹதீஸை ஆஷுரா அன்று தாராளமாக செலவு செய்வது என்ற இந்த ஹதீஸை 50-60 வருடங்களாக நாங்கள் சோதனை செய்து கொண்டே இருக்கிறோம். ஃபமா ரஅய்னா இல்லா ஹைரா, இதில் நாங்கள் நலவைத்தான் பெற்றுக்கொண்டோம் என்று அந்த பெருமக்கள் கூறுகிறார்கள் என்று சொன்னால், ஆஷுராவினுடைய தினத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செலவிற்கு மிகப்பெரிய பரக்கத்தை, மிகப்பெரிய அபிவிருத்தியை இறைவன் வைத்திருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. ஹஸரத் யஹ்யா இப்னு சயீத் ரஹ்மத்துல்லாஹ் சொல்கிறார்கள், ஜர்ரப்னா ஸாலிக ஃபவஜத்னாஹு ஹக்கா, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் நிதர்சனமாக இதை உண்மையானதாக கண்டோம் என்று சொல்கிறார்கள் ஹஸரத் யஹ்யா இப்னு சயீத் ரஹ்மத்துல்லாஹ். ஹஸரத் ஹஸன் பஸரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், 40 வருடங்களாக என் குடும்பத்திற்கு இந்த ஹதீஸை கேட்டதிலிருந்து ஆஷுரா அன்று நான் தாராளமாக செலவு செய்தேன், மிகப்பெரிய பரக்கத்தை நான் வாழ்க்கையில் அனுபவித்தேன் என்று ஹஸரத் ஹசன் பஸரி மிகப்பெரிய இறைநேசர் அவர்கள் கூறுகிறார்கள். பொதுவாகவே இஸ்லாம் கஞ்சத்தனத்தையும் கருவித்தனத்தையும் விரும்புவதில்லை. உங்கள் மனைவிக்காக வேண்டி நீங்கள் செய்யக்கூடிய அந்த செலவினங்களும் கூட இறைவன் தர்மமாக எழுதி நாளை மறுமை நாளிலே நன்மையாக மாற்றுகிறான் என்பதாக பார்க்க முடிகிறது. கருவித்தனத்தை எப்போதும் இஸ்லாம் அங்கீகரிப்பதில்லை. கருவித்தனத்தை இஸ்லாம் அடியோடு வெறுக்கிறது என்பதைத்தான் சொல்லி காட்டுகிறது. கருவித்தனம் செய்யக்கூடியவர்களை இஸ்லாம் நிந்திக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கருவித்தனத்தில் ஆக உச்சாணியில் இருக்கக்கூடியவர்களும் கூட உண்டு. ஒரு நிகழ்வை சொல்வார்கள். ஒருத்தர் வாங்க நேரம் வந்துருச்சு. அந்த காலத்துல எல்லாம் லைட் எல்லாம் கிடையாது, மின் விளக்கு தான் எரிச்சுக்கிட்டு, இந்த விளக்கு தான் மண்ணெண்ணெய் விளக்கு தான் வீட்டுல எரிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி அவருடைய வீட்டுல மண்ணெண்ணெய் விளக்கு எரிச்சுக்கிட்டு இருந்துச்சாம். அப்போ தொழுகையினுடைய நேரம் வந்துருச்சு. அப்போ பாங்கு சத்தம் கேட்ட உடனே அந்த விளக்கை அணைக்காம இவர் பாட்டுல போயிட்டார். கருமித்தனத்தில் ஆக உச்சக்கட்டத்தை எட்டிய நபர் இந்த நபர். போயிட்டாரு. போய் கொஞ்ச தூரம் பள்ளிவாசலுக்கு பக்கத்துல வந்ததுக்கு பின்னாடிதான் யோசனை வருது, நம்ம வீட்டுல அந்த மண்ணெண்ணெய் விளக்க அணைக்காம வந்துட்டோம், மண்ணெண்ணெய் வேஸ்டா போய்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு திரும்பினாராம். திரும்ப போய் வீட்டிற்கு செல்கிறார். சென்று விட்டு கதவை தட்டுகிறார். யோசிக்கிறார், மனைவி போட்டிருக்கக்கூடிய அந்த கதவின் தாப்பாளை கழற்றினால் அந்த தாப்பாள் தேய்ந்து விடும், அதனால் கதவை தட்டினா போதும்னு சொல்லி கதவை தட்டுறார். கதவை தட்டிட்டு மனைவி திறக்கிறதுக்காண்டி வராங்க. அந்த ஒண்ணு சொன்னாரா, எம்மா எம்மா அந்த தாப்பாளை திறந்துடக்கூடாதுன்னு சொன்னாரா. ஏன்னு கேட்டாரா, ஆமா நான் சும்மா வந்திருக்கிறேன், நீ பாட்டு அப்படி அந்த இரும்பை திறந்தேன்னு சொன்னா அந்த இரும்பு தேய்ஞ்சு போயிரும்ல, அதுக்காண்டிதான் திறக்காதுன்னு சொன்னேன். அதை திறக்காம நீ போய் என்ன செய்யி, அந்த மண்ணெண்ணெய் விளக்க அமர்த்தி வச்சிருன்னு சொல்லி சொன்னாராம். சொன்ன உடனே மனைவி சொன்னாராம், ஒரு மண்ணெண்ணெய் எரிகிறது என்பதாக பள்ளிவாசலுக்கு பக்கத்துல போயிட்டு அந்த விளக்கை அணைக்கணும்னு வந்துட்டீங்க, அவ்வளவு தூரம் வந்ததுனால நீங்கள் போட்டிருக்கக்கூடிய செருப்பு தேய்ந்து போயிருக்குமே, இதை நீங்க யோசிக்காம விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி மனைவியும் சொன்னார்களா. அப்ப அவரு சொன்னாரா, இந்த மாதிரி செருப்பை கட்டத்துலதான் வச்சிருக்கிறேன், வெறுங்காலோட தான் நடந்து வந்தேன்னு சொன்னாரா. இப்படிப்பட்ட கருவித்தனம் வாய்ந்தவர்களும் சமூகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். கருவித்தனத்தை இஸ்லாம் அடியோடு வெறுக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த ஆஷுராவினுடைய தினத்தில் தாராளமாக செலவு செய்ய வேண்டும், சொந்தங்களுக்கு செலவு செய்ய வேண்டும், ஏழைகளுக்கு செலவு செய்ய வேண்டும், மசாக்கின் இல்லாதவர்களுக்கு செலவு செய்ய வேண்டும். உங்களால் எதுவுமே செலவு செய்ய முடியலன்னு சொன்னா நற்குணத்தை நீங்கள் விசாலமாக்குங்கள், அடுத்தவர்களுக்கு தொந்தரவு கொடுக்காதீர்கள் என்பதாக ஹஸரத் மன்சூர் அஜீரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அதற்கடுத்து இந்த ஆஷுராவினுடைய தினத்தில் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் நோன்பு. பெருமானார் சொன்னார்கள், அஃதலு சியாமி பஅத ரமலான் ஷஹ்ருல்லாஹில் முஹர்ரம். நோன்புகளில் ரமலானுக்கு பின்னால் சிறந்த நோன்பு என்பது இறைவனின் மாதமான இந்த முஹர்ரம் மாதத்திலே நோக்கக்கூடிய நோன்பு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வந்த சமயம் யூதர்கள் எல்லாம் நோன்பு வைத்திருப்பதை பார்க்கிறார்கள். யூதர்களிடத்திலே கேட்கிறார்கள், மஹாதல் யௌமுல்லதி தஸூமுன என்ன இன்னைக்குன்னு பார்த்து எல்லா யூதர்களும் நோன்பு வச்சிருக்கிறீங்களேன்னு கேட்டப்ப யூதர்கள் சொன்னார்களா, ஹஸரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் எங்களினுடைய நபியாகிய அவரை அல்லாஹ் தஆலா ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றி அந்த நைல் நதியிலே எதிரியை மூழ்கடிக்க செய்து முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுத்த முக்கியமான நாள் இந்த நாள். எங்கள் நபிக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். அதனால் அந்த நாளை கண்ணியப்படுத்தும் பொருட்டாக நாங்கள் நோன்பு வைக்கிறோம் என்பதாக யூதர்கள் சொன்னார்களா? உடனே பெருமானார் சொன்னார்களா, ஃபநஹ்னு அஹக்கு வ அவுலா பிமூசா மின்கும், உங்களை விட அந்த மூசா நபியோடு பந்தம் உள்ளவர்கள் நாங்கள், நாங்கள் அதற்கு தகுதியானவர்கள் என்று தானும் நோன்பு வைத்து சஹாபாக்களையும் நோன்பு வைக்க சொன்னார்கள் என்ற வரலாறுகளை பார்க்கிறோம், ஹதீசுகளை பார்க்கிறோம். நாங்க தகுதியானவங்க என்று சொன்னதற்கு காரணம் ஹஸரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தை எடுத்து வைத்தார்கள், இஸ்லாமிய பண்பாடுகளை பின்பற்றினார்கள், சமூகத்திற்கும் சொல்லிக் கொடுத்தார்கள். அந்த பண்பாட்டை வேதங்கள் இறக்கப்பட்டதை போலவே நாங்கள் பின்பற்றிக் கொண்டிருக்கிறோம். அந்த நடைமுறைகள் எங்களுடைய வாழ்வியலில் தான் இருக்கிறது, நீங்கள் பெயரளவில் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக பெருமானார் அங்கே குத்தி பேசினார்கள் என்பதாகவும் விளக்க உரையாளர்கள் எழுதுகிறார்கள். அப்பதான் சில சஹாபாக்கள் கேட்டாங்களா, பெருமானாரே, யூதர்களுக்கும் நசாராக்களுக்கும் மாற்றமா தானே நீங்க நடக்க சொல்லுவீங்க, நீங்க பார்த்தா அவங்களும் ஆஷுரா 10வது நாள் நோன்பு வைக்கிறாங்க, முஹர்ரம் 10, எங்களையும் முஹர்ரம் 10 நோன்பு வைக்க சொல்றீங்களேன்னு சஹாபாக்கள் பெருமானாரிடத்திலே சொல்கிறார்கள். நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள் யூதர்களுக்கும் நசராக்களுக்கும் மாற்றம் செய்ய வேண்டும் என்று, அப்போ நாங்க அதே நாள நோன்பு வைக்கிறதான்னு சொல்லி கேட்ட போதுதான் பெருமானார் சொன்னார்களா, சூமு யௌமா ஆஷுரா, ஆஷுரா அன்னைக்கு நோன்பு வைங்க, வஹாலிஃபு ஃபீஹில் யஹூத், அந்த நாள்ல யஹூதிகளுக்கு நீங்க மாற்றம் செய்யுங்க. எப்படி மாற்றம் செய்யறது? சூமு கபலஹு யௌமன் அவ் பஅதஹு யௌமன், ஒண்ணு ஆஷுராவுக்கு முன்னாடி நாள் ஒரு நாள் நோன்பு வச்சு ஆஷுரா அன்னைக்கு நோன்பு வச்சிருங்க, இல்ல ஆஷுரா அன்னைக்கு நோன்பு வச்சு அடுத்த நாள் நோன்பு வச்சிருங்க. அவங்க ஒரு நோன்பு வச்சா நீங்க முன்னாடி ஒரு நோன்பு சேர்த்துக்கோங்க, இல்ல பின்னாடி ஒரு நோன்பு சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு பெருமானார் சொன்னார்களா, லயின் பக்கைத்து இலா காபிலை, அடுத்த வருடம் வரைக்கும் நான் ஹயாத்தாக இருந்தால், இன்ஷா அல்லாஹ் நான் உயிரோடு இருந்தால், லஅசூமன்ன 9வது நாளும் நான் நோன்பு வைப்பேன், முஹர்ரம் 9, 10 நோன்பு வைப்பேன்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஆஷுரா என்பது சாதாரணமான தினம் அல்ல. பெரும் பெரும் நபிமார்கள் எல்லாம் ஈடேற்றம் அடைந்த வெற்றி அடைந்த ஒரு முக்கியமான தினம்தான் இந்த ஆஷுராவுடைய தினம். யௌம ஆஷுரா யௌம கால தசூமுல் அம்பியா, ஏராளமான நபிமார்கள் இந்த நாளிலே நோன்பு வைத்தார்கள். ஃபஸூமு அன்தும், நீங்களும் நோன்பு வையுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், சொல்லி காட்டினார்கள் இந்த உம்மத்திற்கு. அதுக்கடுத்ததான் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த ஆஷுராவுடைய இந்த முஹர்ரம் மாசத்துல நிறைய அனாச்சாரங்கள் நடக்குது. இன்னைக்கு நிறைய முஸ்லிம்கள் கறி வாங்குறது இல்ல, மீன் வாங்குறது இல்ல, கவுச்சம் கொடுக்க கூடாது. ஏன்னு கேட்டா ஹுசைன் ரலியல்லாஹு இந்த மாசத்துல கொல்லப்பட்டாங்க, அதனால சொந்த அத்தா அம்மா மௌத்தான அந்த நாள்லயே நல்ல கறி புழங்கி பிரியாணி போட்டு சாப்பிடக்கூடிய இஸ்லாமியர்கள் ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹுவினுடைய அந்த மரணத்தை நினைத்து பெருமானாரினுடைய பேரர் கொல்லப்பட்ட தினம், பெருமானாரினுடைய வாழ்வியலை எத்தனையோ நாம் விட்டு விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எத்தனையோ தொழுகைகளை விட்டு விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எத்தனையோ சுன்னத்துகளை விட்டு விட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சம்பந்தம் இல்லாத ஒரு நிகழ்வை அதை பிடித்துக் கொண்டு பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்ட நாள், ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்டது இஸ்லாமியர்களுக்கு கவலையானதுதான். ஈராக்கிலே உள்ள கர்பலா என்னும் இடத்திலே ஹிஜ்ரி 61வது வருடம், கிபி 681வது வருடம் இந்த முஹர்ரம் 10 ஆஷுரா அன்னைக்குதான் ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்படுகிறார்கள், உள்நாட்டு போரிலே கொல்லப்படுகிறார்கள். அது துக்கமான செய்திதான் இருந்தாலும் கூட அதை ஒரு காரணமாக வைத்துக் கொண்டு அங்கே மாமிசங்கள் புழங்கக்கூடாது, ரத்தம் ஷஹீதாயிருச்சு, ரத்தம் சிந்திருச்சு, எந்த கறியும் சாப்பிடக்கூடாது, மீன் சாப்பிடக்கூடாது. இது துக்கமான நிலை. தாம்பத்தியங்களுக்கு தடை விதிக்க வேண்டும், கருப்பு நிற ஆடைகளை போட்டுக் கொள்ள வேண்டும், உடல்களில் இரத்த களரிகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், நெருப்பு குண்டங்களை மூட்டிக்கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகத்தை தானும் செய்வதாக நினைத்துக் கொண்டு நெருப்புகளிலே இறங்கக்கூடிய சூழ்நிலை, யா ஹுசைன் யா அலி என்று சொல்லிக்கொண்டு மார்களை தட்டி கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை, தீச்சட்டி தூக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, சகோதர சமயத்தவர்களை போல ரதம் அமைத்து அதிலே பஞ்சா என்ற 5 கைவிரல்களை அங்கே அமைத்து அதை ஊர்வலமாக எடுத்து சென்று நதிக்கரைகளிலே கரைக்கக்கூடிய மிகப்பெரிய இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு அனாச்சாரங்கள் இங்கே அரங்கேற்றப்படுகிறது. இன்னும் கூட நிறைய ஊர்களிலே பார்த்து கொண்டிருக்கிறோம். தாய்மார்கள் பருப்பு சோறு ஆக்கி ஹுசைன் ரலியல்லாஹு கொடுத்தா என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரியாயிரும், எல்லா காரியங்களும் நிவர்த்தியாகிவிடும் என்பதாக சொல்லிக்கொண்டு அந்த ஒரு மாதங்கள் சாப்பாடு மாமிசங்கள் எடுக்காமல் பருப்பு சோறை ஆக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அநாகரிகமான நிலைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு வீட்டுல அன்னைக்கு தெரியாம அவங்களுக்கு தெரியாது, மாமிசம் எடுத்து கறி குழம்புலாம் வச்சுட்டாங்க. வச்சதற்கு பிறகு பக்கத்துல இருந்து எனக்கு தெரியாதா ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லப்பட்டது, கறியை வீட்டுல வைக்க கூடாதுன்னு சொன்னதற்கு பிறகு அந்த குழம்பை எடுத்துக்கொண்டு வெளியிலே கொட்டிய நிகழ்வுகளை எல்லாம் நாம் சமூகத்திலே பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். ஹுசைன் ரலியல்லாஹுவிற்கு நிறைய சிறப்புகள் உண்டு, பெருமானாரினுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள். ஆனால் அவர்களினுடைய பெயரால் நடத்தப்படக்கூடிய அனாச்சாரங்களை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை என்பதாக சமூகம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த 5 விரல் வச்சிருப்பாங்க. இந்த 5 விரலுக்கு ஒரு இது மாதிரி ரதத்துல வச்சிருப்பாங்க. ஒண்ணு யாருன்னு சொன்னா பாத்திமா ரலியல்லாஹு, ஒண்ணு அலி ரலியல்லாஹு, ஒண்ணு ஹசன் ரலியல்லாஹு, ஒண்ணு ஹுசைன் ரலியல்லாஹு, இந்த மாதிரி ஒண்ணு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த 5 பேரு ஞாபகமா 5 விரலை வச்சு அதை நிறைய வழிபட்டு அதுல பூக்கள் எல்லாம் போட்டுக்கொண்டு தங்களுடைய மார்களிலே பிளேடுகளை வைத்துக் கொண்டு அறுத்து கொண்டு ரத்தங்களை சிந்திக்கக்கூடிய இந்த நிந்தனமான செயல்களை இஸ்லாம் ஒருபோதும் அனுமதிக்கவில்லை. நாம் செய்யவும் கூடாது. கண்டிப்பாக இந்த மாதத்திற்கு சிறப்பு உண்டு. நீங்கள் ஆஷுராவினுடைய தினத்தில் தாராளமாக செலவு செய்யுங்கள். இந்த ஆஷுராவினுடைய தினத்தில் முன்போ பின்போ ஒரு நோன்பை சேர்த்துக் கொண்டு நோன்பு வைத்துக் கொண்டு இறைவனிடத்தில் இறையஞ்சுங்கள். இறைவன் ஏராளமான அற்புதங்களை கொடுத்தான், எதிரிகளிடமிருந்து பாதுகாத்தான், பல அற்புதங்களை நிகழ்த்தினான், தௌபாக்களை ஏற்றுக்கொண்டான். ஒரு அற்புதமான நாள் ஆஷுராவினுடைய தினமாக இருக்கிறது. இஸ்லாம் அங்கீகரித்த இந்த செயல்களின் மூலமாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இறையஞ்சுங்கள். இறைவன் கொடுப்பான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் தஆலா கேட்டதின்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.